ஹே காய்ஸ், இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மீன் வறுவல் எப்படி ஸ்பைஸியாக காரசாரமாக செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு பூண்டு நான் உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போது சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி மிளகு மிளகு கொட்டை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு. இப்போது காரத்துக்கு வந்து மிளகாய் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி. நம்ம ஒரிஜினலாக சேர்த்து அரைக்கும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கூடவே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம எந்த க கடை மசாலா ஐட்டமும் சேர்க்கவே இல்லை. இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்து டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. மசாலா பிரியாமல் வரதுக்காக எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வாசனைக்காக கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க முடிஞ்சால். அப்புறம் ஒரு ஒரு மீனாக போட்டு நல்லா மசாலா கலக்கி வச்சிடலாம். உங்களுக்கு கலர் பார்க்குறப்பவே தெரியும் சூப்பராக இருக்குது. நம்ம கடை மசாலா எதுவுமே சேர்க்க கிடையாது. வீட்டிலேயே அரைச்சி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு நம்ம கடையில் சாப்பிட்றத விட இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே அரைச்சி செய்யுங்க. கடையில் வாங்கி கொடுத்தீங்கன்னா தேவையில்லாமல் வயிறு எரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு மேக்னேட் பண்ணிடலாம். அப்புறம் இது நான் பொரித்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு தோசைக்கல் வச்சுட்டா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஒரு மீனாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறேன். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே வேகாமல் போயிடும். மேலே மட்டும் கலர் சேஞ்ச் ஆகிட்டு உள்ளே வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு சைடாக நம்ம திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தயாராகிடுச்சு. சைட் டிஷ்க்கு வெங்காயம் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே சுவையில் கிடைக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.